Welcome to Annam Aakaram Kitchen friends. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி லட்டு recipe தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ராகி மாவில் செஞ்ச ரெசிபினா குழந்தைங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நான் வந்து நிலக்கடலை சேர்க்குறேன். இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். பச்சை நிலக்கடலையாக இருந்தால் நல்லா வறுபட்டு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தோல் எடுத்துடலாம். இதை தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இதை மாற்றி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒன்றா ரெண்டாக வேணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பவுடராகவே அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இதுக்கு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த மாவுலேயே சேர்த்துடலாங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் சூடாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை கொடுத்து விடலாங்க, ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.